Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசோட ஒரு புதிய திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இப்போ வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நிலம் வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. அப்படி வாங்கினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்திற்கு பத்திரப்பதிவு இலவசமாக வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழே இப்போ நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா thadco மூலம் கடனுதவி வந்து ஒரு 50% மானியத்துடன் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் நிலம் வாங்குவதற்கு ரூ. 5 லட்சம் அல்லது 50% மானியமாக இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் பத்திரப்பதிவு செய்யப்படும் நிலங்களுக்கு 100% முத்திரைத்தாள் பத்திரப்பதிவு கட்டணம் இலவசம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 6% வட்டியில் இந்த கடனுதவியை பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் விவரங்களுக்கு அந்தந்த மாவட்ட thadco மேலாளரை அணுகி விவரம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழே நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் thadco மூலமாக பார்த்தீங்கன்னா கடனுதவி வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த கடனுதவி பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. 5 லட்சம், அப்படி இல்லை அப்படின்னா 50% மானியமாக நீங்கள் வாங்கக்கூடிய இடத்திற்கு 50% மானியம் வந்து கிடைக்கும். அதாவது 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இடம் வாங்குறீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபாய் வந்து கவர்மெண்ட் மூலமாக அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் ஒரு நிலம் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கினதும் பத்திரப்பதிவு செய்வாங்க. ஸோ அப்போ 100% ஸ்டாம்ப் டியூட்டி, அதாவது முத்திரைத்தாள் கட்டணம் ப்ளஸ் பதிவு கட்டணம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு யாரை நம்ம அணுகணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் thadco அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம அங்கே இருக்கக்கூடிய மேலாளரை அணுகி நம்ம பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த thadco திட்டத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய இந்த நிலம் வாங்கக்கூடிய திட்டத்திற்கான பணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் மட்டும்தான் வந்து கடனுதவியை கொடுக்க போகிறாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 6% வட்டியில் கடனுதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு மேலும் தகவல்கள் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய thadco மேலாளரை அணுகி பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.